வேண்டும் வேண்டும் ஜாதி சான்றிதழ் வேண்டும். எங்கள் உரிமை பெறுவதற்கு ஜாதி சான்றிதழ் வேண்டும்.
நாங்கள் வந்து இந்த ஆதியன் பழங்குடியினை சேர்ந்தவங்க. எங்களுக்கு ஆதியன் சங்கத்திலிருந்து ஆதியன் ஜாதி சர்டிஃபிகேட்டு வழங்க மாட்டேங்கிறாங்க.
என் பேர் தனஸ்ரீ. நான் 9th standard படிக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, விளத்தூர், ஆப்பரக்குடி, முத்துப்பேட்டை மற்றும் ஸ்ரீவாஞ்சியம் எல்லா கிராமத்துலேயும் சர்டிஃபிகேட் கொடுக்கவே இல்லை. நாங்கள் வந்து இன்னையோட 6வது நாளாக இன்னும் ஸ்கூல் போகலை. ஏன்னா ஸ்கூல் போகலதுக்கு காரணம்னா எங்களுக்கு இன்னும் சர்டிஃபிகேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் 10வதோட படிப்பை நிறுத்திடுறாங்க. ஏன்னா ஜாதி சான்றிதழ் எங்களுக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும் ஜாதி சான்றிதழ் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னே தெரியலை. நாங்களும் ஆறு நாளாக போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம். யாருமே அதை பற்றி நடவடிக்கை எடுக்கலை. எனக்கு நான் இப்போ 9th படிக்கிறேன். எனக்கு பத்தாவது போகிறப்ப எனக்கு சாதி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அந்த 10வதுக்குள்ளே எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் நான் வந்து 11th 12th எல்லாமே படிப்பேன். அப்படி இல்லைன்னா நானும் எல்லார் மாதிரி வீட்டில் தான் இருப்பேன். எங்கள் ஊரில் நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா வேலைக்கு திருப்பூர் அந்த மாதிரி நிறைய வேலைக்கு போயிட்டுருக்காங்க. எங்களுக்கு இப்போ ஜாதி சர்டிஃபிகேட் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் யாரும் ஸ்கூல் போக மாட்டோம்.
எல்லா பிள்ளைங்களும் 10வது வரைக்கும் படிச்சுவிட்டு எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் உங்கள் இனத்தில் மட்டும் கலெக்டர் இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, இன்ஜினியராக இருக்கக்கூடாது. ஆனால் நாங்களாம் இருக்கக்கூடாதுங்களா? அதுக்காக தான் எங்களுக்கு ஜாதி சான்று தரமாட்டேங்கிறீங்களா? மெயினாக எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் ஏன் வழங்கலைங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுங்க. ஏன்னா எங்கள் பிள்ளைங்கெல்லாம் மட்டும் என்ன அடிமட்டத்துலேயே இருக்கணுமா, நாங்களாம் உயரவே கூடாதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, எல்லாம் ஏன் 10வது 12வது படித்த என் பொண்ணு 10வது படித்த பொண்ணு பள்ளிக்கூடம் போய் போய் கூட ஜாதி சான்றிதழ் இல்லாதனால எல்லாமே திருப்பூர் போகிறாங்க, கடை வேலைக்கு போகிறாங்க, எல்லா வேலைக்கு போகிறாங்க. போய் அங்கெல்லாம் எங்கள் பிள்ளைங்க தான் அசிங்கப்பட்டு தான் வர்றாங்க. ஏன்னா படித்த பிள்ளைங்களுக்கு தான் ஒரு மரியாதை இல்லாமல் போயிடுது. அப்படின்னா ஏன் நாங்கள் படிக்கக்கூடாதா?
என் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படிக்க வைக்கிறேன். படிக்க வச்சு எனக்கு எந்த புண்ணியமே இல்லை. இந்த ஜாதி சான்றிதழ் எனக்கு வழங்க மாட்டேங்கிறாங்க. அதனால என் பசங்களை இந்த 6 நாளுமே ஸ்கூல் போகல. இது 6வது நாள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் எங்கள் வீட்டுக்காரங்க இல்லாமல், எங்கள் வீட்டுக்காரங்க இருந்து 5 வருஷம் ஆகுது. இந்த 5 வருஷத்துக்கு என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். கஷ்டப்பட்டு எனக்கு ஜாதி சான்றிதழ் இந்த அரசாங்கம் எதுவுமே எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. வந்து வந்து சும்மா பேசிட்டு தான் போடுறாங்க. அதெல்லாம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை.
என் வயசில் உள்ளவங்க பூரா எல்லாருமே 5வதும் 6வதும் 7வதும் 8வதும் அதுக்கு மேலே படிக்க முடியாமல் தவிச்சு போட்டு ஊர் ஊராக மோளம் அடிச்சுக்கிட்டு சுற்றுறோம். ஊர் ஊராக பிளாஸ்டிக் பொருள்கள் பொறுக்கி எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்.
எல்லாமே எனக்கு எம்பிசி தான். எம்பிசினால ஒரு நோட்டு வாங்க முடிய மாட்டேங்குது, ஒரு புக்கு வாங்க முடிய மாட்டேங்குது.
ஸ்கூலில் ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ் கட்டினா 300 ரூவா கட்ட சொல்கிறாங்க. இந்த 4 பிள்ளைங்களுக்குமே எப்படி நான் என்னால் 300 ரூவா எப்படி கட்ட முடியும்? இதே எஸ்சியாக இருந்தால் எனக்கு கட்ட சொல்லுவாங்களா? 100 ரூவா தான் ஃபீஸு எஸ்சியானா. இப்போ எம்பிஎஸ்னால 300 ரூவா. நான் இந்த 4 பசங்களுக்கும் ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா கட்டுறேன். என்னால் கட்ட முடிய மாட்டேங்குது.
எங்களுக்கு ஏன் சார் ஜாதி சான்றிதழ் கொடுக்க மாட்டாங்க? எல்லாரும் மாதிரி நாங்களும் படித்து எங்கள் பசங்களும் நல்லா இருக்கணும். நானும் படிச்சிருக்கேன் சார். எனக்கு ஜாதி சான்றிதழ் கேட்டு தான் சார் நானும் படிக்க.
எங்கள் ஓட்டு வேணும், எங்களை நல்லது கெட்டது வேணும். ஏன் எங்களுக்கு ஜாதி சான்று தர மாட்டேங்கிறீங்க? நாங்கள் வரக்கூடாதா? நாங்கள் உயரக்கூடாதா? எங்கள் பிள்ளைங்க யாரும் நல்லா இருக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நாங்களும் அது என்னது ஆதி மக்கள் மேலே வாடடிக்கல போகலன்னு எல்லோரும் நாகரிகமாக மாற மாற நாங்களும் நாகரிகமாக மாறி தாங்க ஆகணும். எங்கள் பிள்ளைங்களுக்காக நாங்கள் மாறி தான் ஆகணும். நாங்கள்லாம் குழுவில் இருந்தால் கூட நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு 40 வயசு ஆகுது சார். நான் களை தொடியெல்லாம் கட்டிக்கிட்டு போகலாம். அதான் என் பொண்ணுக்கு 16 வயசு ஆகுது. அந்த பொண்ணு எடை கொடி கட்டிக்கிட்டு பஸ் ஏறா ஏற்றுவாங்களா? ஒரு வாடை அடித்தா ஃபஸ்ட்டு உட்கார விட்றாங்களா சார்? அப்படி இருக்கும்போது எங்களை போய் இலை தொடி கட்டினாதான் உங்களுக்கு ஆதி மக்களுக்கு பேர் வரும்னா அது எந்த காலத்தில் இருக்கிறோங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்க நாகரிகம் மாற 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 ஒன்று ஒன்று மாறணும். அப்போ இந்த ஜாதி சான்றிதழ் மட்டும் ஏன் வழங்க மாட்டேங்கிறீங்க? அது எங்களுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்.
எங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்படியே இருந்தோம்னா எங்கே பார்த்தாலும் எங்கள் அக்கா தங்கச்சி என் பொண்ணு எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் இருக்குது, எங்களுக்கு சர்டிஃபிகேட் இல்லை. அப்போ இருக்கும்போது வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் இல்லாமல் என் பொண்ணுக்கு சர்டிஃபிகேட் இருந்தால் அப்போ அதுக்கு சர்டிஃபிகேட் இருக்கும்போது எங்களுக்கு இல்லைன்னா என்ன காரணம் அது? அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா இப்போ பள்ளிக்கூடத்தை பசங்களை நிப்பாட்டிட்டோம். இப்படி ரெண்டு ரெண்டு நடையும் கூப்பிட்டாங்க, போனோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை தான் சொல்கிறாங்க, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுங்க, நாங்கள் உங்களுக்கு உள்ளதை நாங்கள் சொல்கிறோங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது நீங்கள் முடிவெடுத்து சொன்னீங்கன்னா நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம்னு சொன்னோம். அதெல்லாம் இப்போல்லாம் காரணம் சொல்ல முடியாது, இது எல்லாம் மேலே இடத்துக்கு போயிட்டு தான் வரானா அப்படின்னாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அப்படி மேலே இடத்துக்கிட்டு போயிட்டு வர்றாப்புல இருந்தாக்கா போயிட்டு வாங்க, நீங்கள் சொல்கிற வரைக்கும் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு இப்போ ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம் பிள்ளைங்களை அப்படின்னு கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நாங்கள்லாம் சின்ன சின்ன கொட்டா தான் போட்டிருந்தோம். சின்ன சின்ன கொட்டா இருக்கும்போது அப்பயே பட்டாமணியார் வந்து எங்களெல்லாம் விரட்டி அடிக்க வந்துட்டார். எங்கள் கொட்டை எங்கள் குடிசெல்லாம் பேத்து விட்டாங்க. அப்போ அதிலிருந்து பாங்கல் தனுசுகோடி இருந்து அவங்க மூலியமாக பட்டாமணியார் எதிர்த்துட்டு சண்டை பண்ணி வம்பு பண்ணி கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் அலைஞ்சி எங்களுக்கு இந்த இடத்த வாங்கி கொடுத்து இந்த இடத்த எங்களுக்கு வீடு கட்டுற மாதிரி செஞ்சார் தனுசுகோடி. தனுசுகோடி அவர் அவங்க மூலியமாக நாங்கள் இங்கே கொட்டாயை போட்டுக்கிட்டு வீடு கட்டிக்கிட்டு பிள்ளைங்களும் சன்ன சன்னமாக படிக்க வச்சோம்.
நாங்கள் பல முறை இங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸு, மன்னார்குடி வருவாய் கோட்டாயகம், ஆர்டிஓ ஆஃபீஸு, திருத்துறைப்பூண்டி தாசில்தார் ஆஃபீஸு, திருவாரூர் இங்கேருந்து சென்னை வரைக்கும் நானே போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு ஆதின பழங்குடியினர் சர்டிஃபிகேட் கொடுங்க, நாங்களாம் இல்லாதப்பட்டவங்க ஆன்னு சொன்னாங்க. ஆனால் போன வருஷம் ஒரு மனு கடையில் வந்து ஆய்வு பண்ணி ஆதியின் பெருமை மாட்டுக்காரன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அது வந்து கெஜெட்லேயே இல்லாத ஒரு இது. எனக்கு நான் படிக்கலை, ஆனால் அந்த நியூஸ் அது இது பார்ப்பேன். அது வந்து எம்பிசியில் போகுது.
அது வந்து எம்பிசி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி 2000 வருஷத்துல அப்போ எனக்கு வயசு வந்து ஒரு 10 இருக்கும். அப்போ ஒரு மாணவர்கள் வந்து இவங்க இந்து ஜோகி எம்பிசின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ எந்த நான் எம்பிசியில் படிக்க வைக்கிறதா இல்லை ஜோகிசியில் படிக்க வைக்கிறான்னு எனக்கே புரியல.
பழங்குடியினர் வளரக்கூடாது Tamilnadu டில் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பியிருக்காங்க. எங்கே போனாலும் எப்போ போனாலும் அவங்க ஆய்வு பண்ணி எந்த ஊருக்கு போனாலும் இவங்க வந்து பழங்குடியினர் கிடையாது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆய்வு குழு கிளம்பியிருக்காங்க.
அவங்க எல்லா பொறுமையாக கேட்டாங்க. நீங்கள் அவங்கள சொந்தம் வந்த முறை எல்லாமே கொண்டு போய் கொடுத்தேன். டிசிலேருந்து பள்ளிக்கூடம் டிசிலேருந்து அவங்க ரேஷன் கார்டுலேருந்து அவங்க பிறப்பு சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே எடுத்துக்கொண்டு நானே அலைஞ்சு நின்று கொடுத்தேன் 6 மாதமாக. ஆனால் இந்த ஆடியோ கொடுக்கவே இல்லை.
ஒரு ஆய்வாளர் நீங்கள் ஜோகி எம்பிசி, இன்னொரு ஆய்வாளர் நீங்கள் பெருமாள் மாட்டுக்காரங்க எம்பிசி. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒத்துமை இல்லை, அந்த ரெண்டு கமிட்டிக்குள்ளே ஒத்துமை இல்லை. அதனால தான் இப்போ நாங்கள் அவங்க மேலே நம்பிக்கை இல்லைங்கிறோம். ஆனால் திருவாரூருக்கும் ஒரு ஆய்வாளர் வந்தாங்க. அவங்க கரெக்டாக எங்களை வீடு வீடாக உள்ளே பூந்து பார்த்தாங்க. எங்களுடைய கூண்டுகள், நாங்கள் வேட்டையாடும் இந்த காட்டு பூனை, கீரி புள்ள, மரநாய் இதெல்லாம் பிடிக்கிற கூண்டுகள், அந்த ஆய்வாளர் அந்த வீட்டுக்குள்ளே பூந்து இந்த கூண்டு இவங்க செஞ்சதானான்னு ஆய்வு பண்ணார். திருவாரூருக்கு வந்த ஆய்வு அதிகாரி. அதே ஆய்வு அதிகாரி வீடு வீடாக உள்ளே போய் இவங்க வந்து ஆதியம் தானா அப்படின்னு ஆய்வு பண்ணார். அப்படியே ஒரு ஒரு வீடு தனித்தனியாக தனித்தனியாக அவங்கவுங்கள அழைச்சிட்டு போய் அங்கங்கே உட்காந்து அந்த அந்த குடும்பத்தையே ஒன்றா சேர்த்து தனித்தனியாக ஆய்வு பண்ணார். அப்போ அதில் மாடி வீடும் கலந்துருக்கு, ஏழை வீடும் கலந்துருக்கு, ஓலை வீடும் கலந்துருக்கு, தப்படி மோளடிக்கிறவங்க வீடும் கலந்துருக்கு. அப்போ அவங்கவுங்க ஆய்வை தனித்தனியாக அவங்க பண்ணதில் அவர் எங்களுக்கு வந்து ஆதியன் பழங்குடியினர்னு ரிப்போர்ட் கொடுத்தார். அவர் அதிகாரியா, அவர் மானிட வல்லுநர் படித்தவரா, இல்லை இவங்க படித்தவங்களா? இந்த பாரிமுருகன் கமிட்டி மானுட வல்லுநர் படித்தவங்களா? இந்த ஜக்கா பாரதி சாரதி கமிட்டி மானுட வல்லுநர் படித்தவங்களா? ஒரு நபருக்கு எப்படி ரெண்டு ஜாதி சான்றிதழ் ரெண்டு எம்பிசி கொடுக்கலாம்? இந்த ரெண்டு எம்பிசிக்குமே என்ன வரலாறுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஆதியன் பழங்குடியினர், எங்களுக்கு பழங்குடியினர் வரலாறு தான் தெரியுமே தவிர, ஆனால் இவங்க எந்த ஜாதி எழுதுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆகையால் நாங்கள் Tamilnadu முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்வது என்னென்றால், எங்களுடைய கோரிக்கை, எங்கள் குழந்தைகளுக்கு பழங்குடியினர் ஜாதி சான்றிதழ் கொடுத்து படிக்க வைங்க, இல்லைன்னா எங்கள் குலத்தொழில விடுங்க, எங்கள் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேணாம், எங்களுக்கு வந்து இந்த பள்ளிக்கூட ஆசிரியர்களை எங்கள் தெருவுக்கு அனுப்ப வேணாம், அந்த பெற்றோர் மீட்டிங்கு அடிக்கடிக்கு போட வேண்டாம், எங்கள் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம், எங்கள் குலத்தொழிலை செய்ய விடுங்க. எங்களை மாதிரி அவன் மோளடிப்பான், எங்கள் மாதிரி அவன் தெருவு சுற்றுவான், எங்கள் மாதிரி அவன் தூண்டி போடுவான்.
எங்கள் மாதிரி அவன் வேட்டையாடுவான். ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு படிக்கிறவன் தான் இன்றைக்கி பழங்குடியினர், நடு தெருவில் நிற்கிறவன் பழங்குடியினர். Tamilnadu முதலமைச்சர் அவர்களே, எங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு கல்வி கொடுக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தொகுதி கச்சன பஞ்சாயத்து ஆப்பரகுடி கிராமத்திலிருந்து இந்த பகுதியில் வந்து 6வது நாளாக மாணவர்களை எல்லாரையுமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் புறக்கணிப்பு வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. மாணவர்களை ஏன் அவங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வி. இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது. ஒரு 40 ஆண்டு காலமாக போராடக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த மாணவர்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். நம்ம இங்கே சாதி சான்றிதழ் பள்ளி மாணவர்களுக்கு 8வதுலேருந்து 9வது போனோடனே எம்பிசி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது தான் இங்கே பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. மாணவர்களால் படிக்க முடியாத சூழல் ஏற்படுது. ஏன் குறிப்பாக படிக்க முடியாத சூழல் ஏற்படுது? எம்பிசியில் உள்ளவங்க வந்து படிக்கலையா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்கலாம். இவங்க ஆல்ரெடி வறுமை கோட்டுக்கு கீழவும் ஆதீனம் பழங்குடியாக தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே எப்படி இருக்குதுன்னா, அன்னன்னைக்கு பாட்டில் பொறுக்கிறது, திஷ்டி பொம்மைகள் விற்கிறது, பழைய புடவைகளை வந்து ரீஒர்க்கு பண்ணி அதை வந்து கொடுக்கறது, பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்க எப்படி வந்து ஒரு எம்பிசி கேட்டகரியில் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் மார்க் எடுக்க முடியும்? அவங்களுக்கான சலுகைகள் எப்படி கிடைக்கப்படும்? கல்லூரியில் போய் அதிகமாக தொகை கொடுத்து அவங்கள எப்படி படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியாக இருக்குது. இப்போ 40 வருஷமாக அவங்க படிக்கலை, அவங்க படிக்காமல் இருந்து இந்த தொழிலை வந்து அவங்க பண்ணுற மாதிரியான சூழல் வந்து ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கி தான் பிள்ளைங்களை படிக்க வச்சாதும் தான் பிள்ளைகளை வந்து ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஒரு வேறு துறைக்கு ஏதோ ஒன்று அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு வந்து அவங்க நம்பிக்கையில் வந்து பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் நீங்கள் அதையும் என்ன பண்ணுறீங்க? அரசு வந்து இங்கே என்ன பண்ணுதுன்னா அவங்கள வந்து படிக்க விடாத அளவுக்கு வந்து இந்த அரசு வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இன்றைக்கி சமூக நீதி பேசக்கூடிய அரசாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து கல்வியில் வந்து Tamilnadu வந்து முதன்மை மாநிலமாக இருக்குதுங்கிறீங்க, மருத்துவத்தில் வந்து முதன்மை மாநிலமாக இருக்குதுங்கிறீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை வந்து நீங்கள் வந்து அந்த சாதியோட சான்றிதழை கொடுக்காம அவங்கள வந்து நீங்கள் யோகிங்கிற ஒரு சாதி சான்றிதழை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் யோகினிங்கிற சர்டிஃபிகேட் வந்து எப்படி கொடுக்கப்படுறீங்க? உங்களுக்கு இங்கே வந்து என்ன ஆய்வு நீங்கள் முதல்ல பண்ணுனீங்க? இப்போ ஆதீனம் பழங்குடிங்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்க மறுக்கிறதுக்கான காரணமே வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு சரியாக சொல்ல மாட்டீங்க. இப்போ இங்கே மன்னார்குடியில் கூட வட்டாட்சியர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து நாங்கள் எம்பிசி கேட்டகரிக்கு வந்து உங்களை நாங்கள் மாற்றிட்டோங்கன்னுங்கிறீங்க. எங்கள்கிட்ட என்னங்க தகுதி இருக்குது? நாங்கள் எம்பிசி கேட்டகரிக்கு போகிறதுக்கு எங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்குது? கூரை வீடுகளும் எங்களோட வாழ்வாதாரம் எங்களால் போய் ஒரு கட்டட வேலை பார்க்க முடியுமா? இல்லை வேறு ஏதாச்சும் வேலைகளுக்கு போக முடியுமா? நாங்கள் ஏதோ வந்து அந்த பேப்பர்களை பொறுக்கிட்டு பாட்டில் பொறுக்கிட்டு தான் எங்களோட வாழ்வாதாரம் இருக்குன்னு மக்கள்கள் கும்பிட்றாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய அரசு வந்து என்ன பண்ணுது? தொடர்ச்சியாக 10 முறையில் 11 முறை இல்லை பல ஆண்டுகளாக 40 ஆண்டுகளாக மனு கொடுக்குறது, கலெக்டரை பார்க்குறது, வட்டாட்சியரை போய் பார்க்குறது, மாணவர்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வைக்கிறது. ஏன் இவங்க மாணவர்களை வந்து அவங்க வந்து என்ன அவங்க மாணவர்களை வீணடிக்கணுங்கிறதுக்காக அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது.
தன்னோட பிள்ளைகளை வந்து அடுத்த வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு போவதற்காக தான் அவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ண வேண்டியது இருக்குது? குறிப்பாக அவங்களுக்கான என்ன தகுதியில் அவங்க இருக்கிறாங்கிறத இங்கே ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கான முறையான சர்டிஃபிகேட்டை வந்து அவங்களுக்கு வந்து ஆதீனம் பழங்குடியினர் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இங்கே உள்ள மக்களுக்கு என்ன சொல்கிறாங்க? எங்கள் அக்கா தங்கச்சியாக இருக்கக்கூடிய, எங்கள் அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய 6 கிராமங்களில் வந்து 6 மாவட்டங்களில் 6 கிராமங்களில் இருக்கிறாங்க. அந்த ஊர்கள் எல்லாம் நீங்கள் ஆதீனம் பழங்குடி எங்கள் சொந்த பந்தத்துக்கெல்லாம் ஆதீனம் பழங்குடிங்கிற சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆப்பர்குடிங்கிற கிராமம், திருத்துறைப்பூண்டி, இந்த மாதிரி மற்ற கிராமங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆதீனம் பழங்குடி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் வந்து மறுக்க வைக்க எங்களை வந்து மறுக்கப்பட்டு எம்பிசிங்கிற கேட்டகரி கொடுக்குறீங்க. இப்போ எம்பிசி கேட்டகரிக்கு இவங்க போனாலே இங்கே என்ன நிலைமைகள் ஆகும்? சாதிய தாக்குதல்கள்லாம் இங்கே நடக்கிறதுக்கான அறிகுறிகள் வந்து இங்கே இருக்குது. அப்போ இவ்வளோ நாளாக பழங்குடினா இருந்தவனை போய் நீங்கள் எம்பிசிங்கும் போது அந்த இடத்துக்கு அவன் போகும்போதே அவன் அங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்க அதை எப்படி பார்ப்பாங்க? இப்போ நீ இந்த இடத்துக்கு நீ வந்துட்டு அப்படின்னாலே நீ வந்து இதாகிடுவேன்னு சொல்லிட்டு சாதிய தாக்குதல் நடக்கிறதுக்கு தான் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தென் மாவட்டங்களில் வந்து பல சாதிய படுகொலைகளும் பல சாதியல் மோதல்களும் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி தான் வந்து இன்றைக்கி அமைதியாக இருக்கக்கூடிய ஏதோ பேப்பர்களை பொறிக்காச்சு தன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் நீங்கள் வந்து சாதியை வந்து கலவரத்தை தூண்டுற விதமாக தான் வந்து இந்த அரசு வந்து முற்பட்டுருக்கு. மக்கள் அதிகாரம் வந்து முழு மூச்சாக அவங்களோட நின்று உறுதுணையாக இருந்து இங்கே இருக்கக்கூடிய 6 கிராமங்கள் சொல்லியிருக்காங்க. 6 கிராமங்களுக்கும் சென்று இந்த மக்களுக்கு வந்து மக்கள் அதிகாரம் உறுதுணையாக இருந்து போராடி அவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை பெற்றுக் கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.